ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா yanaimalaiயோட சமணர் சிற்பங்கள். ஸோ சமணர் படுக்கை இல்லை, சிற்பங்கள். அது போக இங்கே கல்வெட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த இதில் டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களே பாருங்கள். ஸோ மெயினாக இதில் வந்து என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, கிபி தொள்ளாயிரத்தி நூற்றி பத்தாம் ஆண்டு சேர்ந்த ஒரு சமணர் சிற்பங்கள் தான் இங்கே இருக்குது. இதில் இன்க்ளூடிங் பாகுபலி சிலையும் இங்கே இருக்குது. வட்ட எழுத்துக்கள். ஸோ நம்ம வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின எழுத்து வேற, ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் எழுதின எழுத்துக்கள் வேற, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எழுத்துற எழுத்துக்கள் வேற, சரிங்களா? ஸோ அதில் வந்து வட்ட எழுத்துக்கள்லாம் நம்ம இங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ட்ரெஸ்டாக போனேன். ஸோ நம்ம வட்ட எழுத்துக்கள் இன்னும் படிக்கிறதுக்கு இன்னும் படிக்கலை. ஸோ அதெல்லாம் படித்தோம்னா வந்து கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன். ஸோ அங்கே பார்த்தோம்ல போர்டில், அதில் இதில் வந்து நம்ம அழகாக நீட்டாக தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் வந்து உங்களுக்கு வந்து கல்வெட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் அதே தான் மென்ஷன் பண்ணுறாங்க, வேறு எதுவும் புதுசாலாம் இல்லை. ஸோ ஒவ்வொரு சிலைகளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ பாகுபலி, அம்பிகா இவங்களோட சிலைகள்லாம் நீங்கள் தனியாக பார்க்கலாம். அதில் இன்க்ளூடிங் தாவரத்தால் உருவான பெயிண்டிங் அப்போவே பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ நம்ம இப்போ தான் பெயிண்டிங் அது இதுன்னு பார்த்து பயங்கரமாக பண்ணியிருக்கோம். இது அப்போயே பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப. ஸோ அதை தான் இது வந்து மெயினாகவே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம எப்படி இருக்குன்றத போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஓகே, ஸோ நீங்கள் படிக்கிறதுக்காகத்தான் இதை நான் ஒன் பை ஒன்னாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ கடு படித்து நீங்களும் அதை தெரிஞ்சுக்கங்க. ஸோ மற்றவங்களுக்கும் இந்த மாதிரி இடம் ஒன்று இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரொம்ப டேமேஜாகவும் இருந்துச்சு. இந்த இடத்துல சீட்டாடுறது, தண்ணி அடிக்கிறது இந்த மாதிரிலாம் அதிகமாக இருந்துச்சு.
அண்ணே மேலே போகலாம்ல?
இப்போ கவர்மெண்ட் அதை எடுத்து அழகாக இதுக்குன்னு பர்டிகுலராக ஒரு கைடன்ஸ்லாம் போட்டு பண்ணுறாங்க. அதுவே நமக்கு வந்து பெரிய ஒரு வியப்புத்தன்மையாக தான் இருந்துச்சு. ஸோ ஓகே, கீழே ஒரு அண்ணன்ட்ட கேட்டுட்டு போகலாமான்னு பர்மிஷன் கேட்டேன். ஓகேன்னு சொல்லிட்டாப்ல. ஸோ அப்படியே நம்ம மேலே ஏற ஆரம்பிக்கலாங்க. மேலே ஆரம்பித்தா லைட்டாக மேலே ஏறுற, எப்படி சொல்கிறது, yanaimalaiயில் லைட்டாக கொஞ்சம் தூரம் ஏறுற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. பரவாயில்ல, நல்லா மெயின்டைன் பண்ணி படிகள்லாம் வச்சு நல்லா கம்பியெல்லாம் பிடிச்சி போகிற மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. ஓகே, இங்கேருந்து பார்க்கும்போதே Madurai கொஞ்சம் லைட்டாக சிறுசாகிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் தூரம் தான் ஏறுனேன், ஓரளவுக்கு தூரமாக போன மாதிரி தான் இருக்குது. ஓகே, சுற்றி யானை மேலே சுற்றி இவ்வளோ இதெல்லாம் இருக்குன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப வியப்பாக இருக்குது. ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது என்னடா அது yanaimalai யை சுற்றி இத்தனை எக்ஸ்ப்ளோர் வீடியோ போகிற அளவுக்கு கண்டென்ட் இருக்கே அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா மேலே போய் சமணர் படுக்கையை பார்க்கலாம், கீழே சிற்பங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணுங்க, சூப்பராகவே இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி கீழே குடின்னு சொல்லி சமணர்கள் அதோட சமணர் படுக்கை வராது, அங்கேயும் சமணர் சிற்பங்கள் அதெல்லாம் இருந்துச்சு, பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தோம் இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். ஓகே, ஸோ ரொம்ப நெருங்கியே வந்தாச்சுங்க. சில இடங்கள்ல கம்பி கட்டெலாம் போட்டிருக்கு, அங்கிட்டலாம் போகாதீங்க, டேஞ்சராக இருக்குன்றனால தான் அங்கே போய் நிறைய பேர் சிக்கி இருக்கிறதுனால தான் அந்த இடத்துல கம்பி கட்டே போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அத்துமீறி எதுவும் பண்ண வேண்டாம். ஸோ இங்கேருந்து பாருங்க Madurai யோட அழகை. ஸோ ஹாய், இங்கேருந்து Madurai பார்க்கும்போது Madurai க்கு பின்புறங்க. ஸோ எப்பவுமே நம்ம கா பைக்லேயோ கார்லேயோ நீங்கள் Madurai என்ட்ரன்ஸ் ஆனீங்கன்னா இந்த பகுதியை தான் நீங்கள் பார்த்துட்டு போவீங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள பகுதியில் தான் இந்த சிற்ப இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஓகே, ஸோ ஸ்டார்டிங் கேட்டில் வந்தாச்சு. டைமிங்கும் இருக்குங்க, அதை மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். ஸோ இதுக்கு வந்து அஞ்சு மணியோட க்ளோஸ் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பார்க்குறவங்க வந்து பாருங்கள். ரெண்டாவது மேலே ஏறி இருக்கும்போது தம்பி ஃபஸ்ட்டு அந்த ஒரு சிற்பத்தை பார்த்துட்டு வாங்க அப்படின்னாப்புல அந்த கைடன்ஸு. ஸோ ஓகே அப்படின்ட்டு இப்படியே மெதுவாக மேலே ஏறி போனேன். ஸோ அவ்வளோ தூரத்தில் அவங்க எப்படி நின்று அந்த சிற்பத்தை பண்ணாங்கன்னு நினச்சே பார்க்க முடியலங்க. இங்கே பாருங்க அந்த சிற்பத்தை. ஸோ புத்தர் வடிவில் இருக்குது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இதில் நின்று எப்படி வேலை பார்த்தாங்க, சாரம்லாம் போட்டு வேலை பார்த்தாங்களா எப்படின்றது தெரில. ஸோ ஆனால் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்தாச்சு அந்த இடத்துக்கு. ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எவ்வளோ சிற்பங்கள் அப்படி பார்க்கவே அழகாக இருக்குது.
மூணு
ஃபஸ்ட்டில் உள்ளவர் யாரியா?
அந்த முக்கூட இருக்கிற எல்லாருமே மகாவீரர் தான்.
ஃபுல்லாமே
ஆமாம், நிற்கிறவர் பார்சுவநாதர்.
இந்த இடத்துல நிற்கிறவர்.
ஆமாம், அதுக்கு மேலே தர்மேந்திரன்,
ஓகே. ம்
பக்கத்தில் பத்மாவதி தாயார். இவர் வந்து பாகுபலி, சுந்தரி பிராமி சகோதரிகள்.
பாகுபலி. ம் ஆ ரெண்டு
இவர் வந்து ம மகாவீரர் தான். அந்த கலர் இருக்குல்ல,
கலர் இதில் மட்டும்தான் இருக்குது, இதில் கொஞ்சம் அழிஞ்சிருக்கு.
அழிஞ்சு போச்சு.
ஓகே.
இந்த அம்மன் வந்து அம்பிகா.
ஆ
இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டுக்கள் தான், வட்டெழுத்து கல்வெட்டு.
இந்த வட்டெழுத்து, இந்த எழுத்து இப்போ தான் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கு.
நடுவில் அது அது கிரந்தம்.
ம் இந்த வட்டெழுத்து இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம்.
ஸோ வட்டெழுத்தை பார்த்தாச்சு, எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நமக்கு கைடன்ஸ் நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இவங்க தான் வந்து yanaimalai க்கு ஏறுறதுக்கு எல்லாமே வந்து இவங்க தான் பா பார்த்து பண்ணுறாங்க. ஸோ சூப்பர் கைடன்ஸு, அது நல்லாவே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இதை அந்த காலத்தில் யூஸ் பண்ணிப்பாங்களான்னு கேட்டால் இல்லை, ஒரு ஞாபகத்தமாக இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருந்துக்கலாம். ஓகே, அப்படியே இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இதில் என்ன காமிக்க வர்றேன் அப்படின்னா, இந்த லண்டியனும் இதெல்லாம் வந்து நம்ம பிற்காலத்துக்கு அப்புறம் யூஸ் பண்ணது. இங்கே மெயினாக வந்து மூலிகை செடியை வச்சு அரைச்ச இடம், சரிங்களா? ஸோ அதுக்கான ஒரு சான்றிதழாக தான் ஒரு இடத்த மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க.
தூங்கிட்டானா பையன்?
ஸோ அதுக்காண்டி தான் நம்ம அந்த தாத்தா படுத்திருக்காப்புல.
தூங்கிட்டான்.
ஓகே, சாரி தாத்தா டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. ஸோ இந்த இடம் தாங்க இந்த மருந்தை வந்து அரைக்கிறதுக்கு இந்த இடத்த தான் பயன்படுத்தியிருக்காங்க.
தூங்க மாட்டேன் சொன்னா.
ஃபுல்லாக என்ன வந்து ஃபுல் இருட்டாக இருக்குது. டைமிங் பார்த்தோன்னா அஞ்சு மணிக்குள்ளே தான், நான் சீக்கிரமாக வந்துட்டேன். பட் ஆனால் இருட்டாக இருக்கனால உள்ளே வந்து டார்ச் லைட் அடித்து தான் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிக்கிறேங்க. ஸோ இவ்வளோ தூரம் வந்து நம்ம மருந்து அரைச்சதையும் வட்டெழுத்துக்களையும் பார்த்தோம். ஸோ அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குல்ல, பயங்கரமாக இருந்துச்சு. வந்ததுக்கு ஏதோ திருப்தியாக ஒரு இடத்த பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. அதுவும் அந்த தாத்தா வந்து இனிமேல் அந்த தாத்தாட்ட பேச்சு கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள் அவங்க எப்படி கேரக்டரு, நம்ம மேலெல்லாம் எப்படி அழகாக நீட்டாக கூட்டிகிட்டு போவாங்க, என்ன சேஃப்டியோடு கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்றத அவங்களே பாருங்கள். ஓகே, இங்கேருந்து சன் என்னமோ நம்மளை எட்டி பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலுங்க. இரு இரு நானே வர்றேன்ப்பா, நானே வர்றேன். சரி அப்பா சா இங்க பாருங்க, அப்படியே madurai, அந்த madurai வந்து எப்படி அழகா தெரியுது பாருங்க. இங்க இருக்க நம்ம சின்ன இடத்துல தான் இருக்கும், ஆனா பாருங்க சுத்தி ச சன்லைட் மறைய போகும்போது நம்ம நிற்கும் போது பா அந்த ஒரு ஃபீல். வாங்க அந்த அனுபவிங்க, செம்மையா இருக்கும். எல்லாம் பக்கத்துல எல்லாரும் இருக்காங்க, பேச ஆரம்பிச்சிருவோமா?
இங்கே கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் அப்போல்லாம் எந்த வழியாக ஏறி போவாங்க மற்றவங்களாம்? இந்த மேலே ஏற்றுறதுக்கு நம்ம நீங்கள் போனீங்களே ஒரு பாதை, அந்த சங்கிலி இது வ வழுக்கு இது இல்லையா?
இங்கிட்டு தான் ஃப்ரண்டில் தான் போவாங்க. ஆமாம் ஆமாம், அந்த வழி தான்.
ஸோ அந்த வழியாக போனால் ரொம்ப டேஞ்சரில் எப்படி எல்லாரும் போவாங்க பொதுமக்கள்லாம்?
டேஞ்சர் தான், அதில் தான் ஏறுவாங்க.
ஆனால் ஏறிடுவாங்க.
ஏ என்ன டின்னு சட்டி தூக்கிட்டு அதெல்லாம் அதான் அவங்க அதான் பக்தி, அதான் கடவுள்.
ஆ அதான் அத்தனையும் தூக்கிட்டுல போகணும்.
திருவண்ணாமலைக்கே ஏற்றிடுறாங்க அவ்வளோ பெரிய மலையிலேயே. இதில் ஏற்றுறதுக்கு என்ன?
இந்த சைடில் போகும்போது தானே பதட்டமே.
இல்லைண்ணே, திருவண்ணாமலை ஏற்றுறாங்கன்னா இது அந்த சங்கிலிப்படி வந்து எப்படியா
அதான்.
ஏன் முரட்டு
போட்டாங்க.
ஆனால் சங்கிலி படிட்ட காற்று அடிக்கும் போது நம்மளே தூக்கி எறிஞ்சிரும்னே.
முயற்சி இல்லைங்க.
நான் போனேன் ஆடி காத்தப்ப போகும்போது அதை பிடிக்கிறேன், என்னை தள்ளிருச்சு, தள்ளுது, ஏறவே முடியல.
ஆ ஆ
எங்கே சங்கிலிப்படி
அந்த ப கரெக்டாக சங்கிலி படி இருக்குல்ல, அந்த ஆடி காற்று அன்னைக்கு போகும்போது ப- பதட்டத்தை உண்டாக்கி விட்டுருச்சு.
காற்று மழைக்கும் போக முடியாது, மழை பெய்யும் போதும் போக முடியாது.
ஆடி காற்று வெயில் காலத்துல எல்லாம் போனீங்கன்னா கை ஆட்டோமேட்டிக்காக ஊறிடும்.
ம்.
அது இயற்கையாக போகணும், பயம் இல்லாமல் போகணும். பின்னாடி இங்கிட்டு திரும்பி பார்க்காம
ஆ திரும்பி பார்க்கக்கூடாது, கீழே பார்த்தோம்னாலே ப- பாதி இது ஆயிடுது, ஆட ஆரம்பிச்சிரு காலு.
அது அலர்ஜி. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள்லாம் ரவுண்ட் அடித்தவங்க.
ம்
காலையில் போயிட்டு நைட்டு தான் வருவோம் வீட்டுக்கு.
ம்
மேலேயே சோறாக்கி சாப்பிட்டுட்டே வந்துடுவோம்.
பின்னாடி திரும்பி பார்த்தா பயம்தான்.
அது அலர்ச்சி தான்.
அலர்ஜியா?
ஒரு மாதிரி பதட்டத்தை உருவாக்கும். ஏன்னா அவளுக்கு இத்தனை அடி உயரத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது தொள்ளாயிரம் அடி.
ஆயிரம் தொள்ளாயிரம் அடி.
ம்
டைரெக்டாக தெரியும் சார். அப்படியே முதுகுக்கு பின்னாடி பள்ளம் தெரியும் சார்.
ஆம்,
ஆ. அது ஆமா, அது சிலருக்கு பள்ளத்தை பார்த்தா மயக்கம் வரும்.
அதில் வந்து பார்க்கலாம் சார். ஆ அந்த ஆளுயே போக முடியாது, போக முடியாது.
போகக்கூடாது. ஆமாம்.
சும்மா இப்படி எட்டி பார்த்தாலே மயக்கம் வந்துடும்.
ஆ அப்படி ஆளு இருக்காங்க. என்னடா எதுலையோ கட்டி ஏறிக்கிட்டு இருக்கமேன்னு நினச்சிக்கோங்க.
ஆ ஆ சரி தானே.
ஓகேங்க. ஸோ ஒரு வழியாக சீக்கிரமாகவே வந்து டைமிங்குள்ளே பார்த்து கிளம்பியாச்சு. ஸோ அஞ்சு மணி ஆக போது மூட போகிறாங்க. இவங்ககிட்ட நீங்கள் வந்து எப்போ வந்து புக் பண்ணி நீங்கள் மேலே ஏறலாம் அப்படின்றத வந்து நீங்கள் ஆல்ரெடி முன்னாடியே புக் பண்ணிடணுங்க. இப்போ நான் அப்போ வந்திருக்கேன்னா என் பக்கத்தில் உள்ளவர் வந்து அதை புக் பண்ணிட்டு தான் போனாப்புல, இந்த மாதிரி என்னை மேலே கூட்டிகிட்டு போக முடியுமா? அவர் வச்சிருக்க ரூல்ஸ் என்னன்னா, மேலே போயிட்டு இந்த கீழே பார்க்கும்போது சில பேர் மயக்கப்படுறது, கை கால் நடுங்கிறது, அது மாதிரிலாம் இருந்தால் வேண்டாம். அவர் ஓப்பனாக சொல்லிட்டார், இந்த மாதிரி இருக்கவங்க பயப்படுறவங்க கொஞ்சம் ஒபீஸாக இருக்கிறவங்களாம் வேண்டாம். ஏன்னா இந்த இடத்துல சொல்லப்போனால் நைன்டி டிகிரியில் இருக்குங்க, அதில் லைட்டாக தான் கொஞ்சம் டிகிரி மாறி இருக்கும். அதில் நம்ம நடந்து போகிறது ரெண்டாவது சேஃப்டி இல்லாத பாதைகள் அதெல்லாம், சரிங்களா? ஓரளவுக்கு யானை தும்பிக்கை வரைக்கும் ஓகே, தலைப்பகுதிக்கு போகணும்னு நினச்சா அது சேஃப்டி இல்லாதது. ஸோ சேஃப்டியோடு போகணும்னா அதுக்கு தேவையான பலமும், ரெண்டாவது நான் சொன்ன முன்னாடி இருந்த அந்த பயம்லாம் இருந்துச்சுன்னா வேண்டாம் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், எங்களோட கேட்டுட்டு நான் வரேன் அப்படின்னாப்புல. ஸோ ரொம்ப நல்ல மனுஷராக இருந்தார். ஸோ நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த தாத்தாவை. ஸோ நிறையா வீடியோலேயே வந்து அந்த தாத்தாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ yanaimalai சம்மந்தமாக வந்து பாருங்கள். இவங்ககிட்ட வந்து கைடன்ஸ் எடுத்து கண்டிப்பாக மேலே ஏறி கண்டிப்பாக போங்க, நல்லாவே எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நம்ம ஒரு நாலஞ்சு வீடியோலாம் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க இந்த கமெண்ட் பாக்ஸில் இல்லை, சாரி, என்னோடய டிஸ்கிரிப்ஷன் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஆரம்பத்துலேருந்தே இந்த இந்த ஒரு வார்த்தை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த வட்ட எழுத்து. ஸோ ரொம்ப யாரும் சேதப்படுத்திடக்கூடாதுன்றதுக்காக போர்டு வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம அப்படியே வெளியேற ஆரம்பிச்சிடலாம். ஸோ சன்லைட்டை ஏன் காமிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிட்டு சன்னு உதிக்க மறைய போகுது. பட் ஆனால் இங்கே நிலவு தெரியுதுங்க. என்னோட கேமரா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க நீங்களே இந்த அதிசயத்தை. இதுல வந்து கிடைக்காத ஒரு இதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக மறையுது, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நிலவு.